ஏய், நான் தான் அவனோட இன்ப சுகத்தை அனுபவிச்சேன். உனக்கு என்னாச்சு? ஏய், உனக்கு என்னாச்சு? டேய்,
இரு மூச்சு
என்ன பண்ண உனக்கு மூச்சு வாங்குதா? டேய்,
10 நாளைக்கு செய்யணும், அப்பதான் தொப்பு குறைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. யாரோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை
ஏய், களவாடலாம் என்று வந்தோம், பெண்ணை பார்த்து விட்டோம், அவருடைய இன்ப சுகத்தை அடைந்து விட்டோம்.
பார்த்து விட்டோ அவளை
ஆமாட்டா? ஏய், இன்ப சுகத்தை அடைந்து விட்டோம்.
தங்கச்சி, அம்மா, இந்த அண்ணனின் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சொன்னாயே அம்மா. அண்ணா, என்னை காப்பாத்து என்று ஒரு வார்த்தை கூறினாயே. இந்த கண்ணு தெரியாத அண்ணா உன்னை எப்படி அம்மா காப்பாத்துவி? அம்மா எங்கம்மா இருக்க? தங்கச்சி யாரது?
உன்னை நடுப்புறா.
ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ தங்கச்சி,
நான் ஒன்னும் பண்ண
முத்தழகி,
பாட்டு பாடு.
அம்மா என்னம்மா நடந்தது? இந்த அண்ணன் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சொன்னாயே அம்மா.
ஐ, நீதான் பைத்தியம்.
ஐயோ
அம்மால மருந்து வேலை செஞ்சுட்டு
மாமா மாமா,
மாமா, ஏய் மாமா,
I love you மாமா.
பைத்தியத்தை யாரும் தண்ணி கட்டி கொடுத்துருடா.
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எங்க சித்தா பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, நானே பேசிக்கிறோம். அம்மா, இந்த அண்ணன் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, என்னம்மா நடந்தது?
நீ தாண்டா என்ன கெடுத்தப்போ.
ஐயோ
பரவாயில்ல, நம்ம தப்பிச்ச
தங்கச்சி,
நம்ம மேல வராத இருக்க வரைக்கும்
நான் உன்னை அண்ணம்மா, உன் அண்ணம்மா.
ஆமா, மாமா போ.
அம்மா ஏழை மகன் வந்தவானே.
ஏய், உட்காரு.
தங்கச்சி வாழையடி வாழையடே மனம் பிறைய தங்கையாரே,
நல்லா
உன்முகத்தை நான் பார்க்க, உன்முகத்தை நான் பார்க்க, கண்ணுறங்கு கண்ணுறங்கு நீ உறங்கு ஆரிரோ. தங்கச்சி அம்மா,
ஜாக்கெட் ஆகுறா, ஜாக்கெட் ஆகுறா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தங்க யாரு கூறம்மா. அப்பா
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா.
நீ பண்ண.
ஆண்டவனும் நானும் இங்கி அண்ணன் தங்கை போற புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஐயோ
ஆண்டவனே நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கி அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் ஒருவருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமில்ல சும்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமில்ல சும்மா.
அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அது திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வந்தா தன்னை நம்பி இருக்கிறது தானாகி இந்த உலகம் பாரம்மா.
ஐயோ அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
முத்தழகி, அம்மா தங்கச்சி முத்தழகி, நான் உன் அண்ணன்பா, நான் உன் அண்ணன்பா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாய் ஒண்ணு அப்பந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாய் ஒண்ணு பெத்து போட்டா.
ஏய்,
ஐயோ,
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலி பட்டு கடனை தீர் தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாய் ஒண்ணு அப்பந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. ஓடு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமில்ல சொம்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமில்ல சொம்மா.
அதுக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் அற வச்சா தென்னை நம்பி நிக்குது மண்ணு தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ அம்மா, இரு கண்கள் தெரியாத இந்த பாவி என் தங்கையோடு இந்த வானகத்தின் வழியாக வந்தேனே, என் தங்கை பைத்தியமாகி விட்டாளே அம்மா. தங்கச்சி, இந்த அண்ணனின் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. என்னம்மா நடந்தது தங்கச்சி? ஓடியா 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 தங்கச்சி முத்தழகி, அம்மா
நீ ரெண்டு நான் பொம்பளை வேஷம் ஆட போறேன்.
தங்கச்சி, ஐயா ஐயா ஐயா
ஏய், அவரையா என் மென்டல
நீ தாண்டா மென்டலி.
ஐயா ஐயா
உன்னை
ரவுத்து ரவுத்துருவேன், ரவுத்து ரவுத்துருவேன்.
டவுசர உன்னை கெடுத்தது யாரு?
அம்மா,
முத்தழகி,
ஏய், உன்னை கெட்டது யாரு?
உடைய வாழ்க்கையில் என்னமா நடந்தது தங்கி?
கெட்டது யாரு?
இவன் தான் என்ன கெடுத்தான்.
அடா பாவி, என்ன ஆரம்பம்?
யாரது? ஐயோ ஐயோ,
ஐயோ, பையா, கண்ணு தெரியாத தேவட போய் அந்த பொண்ணு கட்டு மென்டல் ஆக்கிட்டு இருக்கிற.
எடுக்கலாமா?
ஐயா ஐயா ஐயா, அவன் என் தங்கச்சி ஐயா, அவன் என் தங்கச்சி ஐயா.
போறடா கம்முனுடா. கண்ணு தெரியாத தங்கச்சியை கட்டுட்டியா?
நான் அண்ணா ஐயா, அண்ணா ஐயா. இப்படி நடு வீதியாக அவன் பைத்தியமாகவும் நான் கண் தெரியாது கொண்டாக வருவது காரணமே ஐயா. நான் யார் தெரியுமா? நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, இளவரசன்.
சரி சரி.
அமைதி அமைதி சலன் ஐயா.
ஒரு நாட்டின் இளவரசர், ஒரு நாட்டின் இளவரசராக இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கானகத்தில இரு பார்வையும் தெரியாது தங்கையுடன் பிச்சை எடுத்து வர காரணம்?
ஆமா ஐயா, காரணம் இருக்குது ஐயா. நான் இரு கண்மே தெரியாமல் அனாதையாக இருப்பதும் என் தங்கச்சி பைத்தியமாக இந்த நடு வீதி திரிவதற்கு காரணம் இருக்குது ஐயா. நான் ஒரு நாட்டு இளவரசன் சொன்னேன் அல்லவா? நான் யார் தெரியுமா? நான் ஒரு நாட்டு இளவரசன். என் நாடு சத்தியபுரி நாடு ஐயா, சத்தியபுரி நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா.
ஆமையா. என்னுடைய தந்தையோ சத்தியசீல மன்னன்,
சத்தியசீல மன்னர்
என் தாயோ சத்தியாவதி.
சத்தியாவதி அம்மையா.
அவருக்கோ மூன்று செல்வங்கள், முத்தாக மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா. என்னுடைய மூத்தவர் அண்ணன் பெயரோ மாறன், இளைஞன் பெயரோ என் பெயரோ முத்து, என் தங்கச்சி பெயரோ முத்தழகி ஐயா. ஐயா, நாங்கள் மூவரும் கோட்டையில குதூகலமாக வாழ்ந்து வந்தோம் ஐயா. சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்.
அனைவரும் மணிவர ஆக்கி படைப்பட, அனைவரும் மணிவர ஆக்கி படைப்பட பாதத்தில் இந்த சத்தியம் ஆண்டு வரோம். சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஸ்வகோடி, அமைச்சர் விஸ்வகோடி என்ற பெயரோடு குறையாதும் இல்லாமல் நிறைவோடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். அனுதினமோ எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காண.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. ஐமா மைமா ஆமே உனக்கு தாமா.
ஏய், என்ன பேசுறீங்க? அம்மா துண்டுல என்ன பேச்சு பேசு பாரு இது. சீமான பாரு. ஏய், எங்கடா போற?
ஓத்த மரியாதை கேட்டுக்கோ.
எதுக்கு வந்து கீழே இறங்கி வர்ற? ஏய்
தூத்துட்டு பேடு தூத்துட்டு.
ஏய், ஆமா, எதுக்கு வந்த கீழே இறங்கி வர்ற?
ஏதோ ஓத்த பேசுன மரியாதை கேட்டுக்கோ.
ஏய், போய் அண்ணன் குமுற போறான். குத்துற குமுற போறான். கோயிலுக்கு பூரா பொம்மை மேல இருக்கும்.
வணங்க.
எதோ அடங்காத்த வர முடியாது போட.
வணங்க.
ஓத்தாவா?
என்ன என்னடா ஓத்த மூஞ்சி அவனி படுற சனக்காரங்க சூத்தாட்டா.
அம்மா துண்டுல என்ன வந்து பேசுற? ஏய், மூஞ்சி பேந்து போட வந்தனப்பா.
என்ன என்ன வாய் புள்ளம்மா பல்லுக்குதா?
இந்த மாதிரி பாரு எப்படி.